பிரைஸ் லார்ட். ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நாம் தியானிக்க போகிற சப்ஜெக்ட் வந்து பாத்திரம். ஓசியா 8:8 புறஜாதிகளில் விரும்பப்படாத ஒரு பாத்திரம் போல் இருக்கிறாங்க. அதாவது பாத்திரம்னு சொல்லும்போது அது நம்மை குறிக்குது. நம்ம பழக்க வழக்கங்களை அதில் குறிக்குது. 1 கொரிந்தியர் 10:21 நாம் எப்படிப்பட்ட பாத்திரமாய் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறாங்க. கர்த்தர் விரும்புகிற பாத்திரம் என்னன்னாக்கா, நீங்கள் பேய்களின் பாத்திரத்தில் சாப்பிட்றீங்களா, கர்த்தரின் பாத்திரத்தில் சாப்பிட்றீங்களான்னு, அதை பேய்களின் பாத்திரம் போலேயும் கர்த்தரின் பாத்திரம் போலவே நாம் இருக்கிறாங்க. இப்போது கர்த்தர் விரும்புகிற பாத்திரம் என்னன்னாக்கா, நம்ம ரெண்டு இடத்துலுமே நாங்கள் நிற்கக்கூடாது. அதாவது உலக பிரகாரமும் பாரம்பரிய பிரகாரமாகவும் கர்த்தரை ஜெபம் பண்ணிட்டு அதெல்லாம் செய்துட்டு இருக்கிறத ஆண்டவருக்கு விரும்புறதில்லை. வைராக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சு கொண்ட பாத்திரங்களாக நாம் இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். அப்போஸ்தலர் 9:15 பிரகாரமாக பிதா தெரிஞ்சு கொண்ட பாத்திரமாக நாம் இருக்கணும். பிதா தெரிஞ்சு கொண்ட பாத்திரமாக நாம் விளங்க வேணும். அதற்கு நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, 2 தீமோத்தேயு 2:20 பிரகாரமாக தன்னை சுத்திகரித்து கொள்ளணும். தன்னைத்தான் தன்னை சுத்திகரித்து கொள்ளணும். அவருடைய வார்த்தையினாலே நாமளே நாமே சுத்திகரிப்பு உண்டா, நமக்குள்ள ஒரு தினம் தினம் ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் சொல்லி சொல்லப்படுகிறது இல்லையா? அதே போல் நமக்குள்ள ஒரு சுத்திகரிப்பு உண்டாகணும். அப்போஸ்தலர் 9:6 நம்மை தன்னை தாழ்த்த வேணும், ஜெபிக்க வேணும், ஜெபிச்சு கொண்டே இருக்க வேணும். அப்போஸ்தலர் 9:18 படி கீழ்ப்படிந்த ஞானஸ்நானம் எடுத்திருக்க வேணும். இதெல்லாம் நம்மளுக்குள்ளே ஆண்டவர் விரும்புகிற காரியமாக இருக்குது. அதெல்லாம் அவர் அதெல்லாம் பண்ண பண்ண நம்மளுக்குடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் ஒரு சுத்திகரிப்பை உண்டாகணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுத்திகரிக்கிறதுக்கு இன்னொரு காரியம், நம்ம அதிகமாக கர்த்தரை நேசிக்கணும். அவரை தவிர வேறு எதையுமே நம்ம அதிகமாக நேசிக்கக்கூடாது. முன் உரிமை ஆண்டவருக்கு கொடுக்கணும். ரோமர் 9:23 படியாக சில பாத்திரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். 9:23 கிருபையின் பாத்திரம், அப்புறம் அவர் மன்னா வைக்கப்பட்ட பாத்திரம்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எபிரேயர் 1:4 மன்னா வைக்கப்பட்ட பாத்திரம். மன்னாங்கிற வசனம். பாத்திரம்னாக்கா நம்ம ஹிருதயத்தை குறிக்குது. வசன ஹிருதயத்தில் இருக்கணும். கிருபையின் பாத்திரம், கிருபையினால தான் ரட்சிப்படைஞ்ச, கிருபையினால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படி சொல்லி ரோமரில் வசனம் இருக்குது. யோவான் 1:14 அந்த வார்த்தை கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நமக்குள்ளே வாசமாக இருந்த இயேசு முதல்ல வார்த்தையாக இருந்தாரே. அவர் வார்த்தையாக இருந்த ஆதியில் வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாக இயேசுவாக நம்மளுக்குள்ளே வந்தாரே அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறோம். அது அப்போ சங்கீதம் 116:13 ரட்சிப்பின் பாத்திரம். அடுத்த பாத்திரம் ரட்சிப்பின் பாத்திரம். எப்படி நாம் ரட்சிப்படைஞ்சே அந்த ரட்சிப்பை மறந்து விடக்கூடாது. ரட்சிப்பை ஒரு நாள் நம்ம விடாதபடிக்கு நம்ம நம்மளை பாதுகாத்து கொள்ளணும்.
அப்புறம் ஒரு 2 தீமோத்தேயு 1:9 படி கிருபையினாலும் நம்ம ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி எப்போதும் நம்மளுக்குள்ள ஒரு நினைப்புண்டாகணும். நம்ம பாத்திரம் எப்போதும் சுத்தமுள்ளதாக இருக்கணும். நம்ம பாத்திரம் கரப்படக்கூடாது, அசுசிப்படக்கூடாது. நம்ம பாத்திரத்தில் பரிசுத்தமுள்ள பாத்திரமாக இருக்கணும். அதாவது பேய்களின் பாத்திரத்தில் நாம் பங்குள்ளவங்களாக இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பாத்திரத்தில் பங்குள்ளவங்களாக இருக்கணும். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படியாக நம்ம பாத்திரம் எப்போதும் கர்த்தர் முன்பாக தெரிஞ்செடுக்கப்பட்ட பாத்திரமாக மாறட்டும். விலையேறப்பட்ட பாத்திரங்களாக நம்ம ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. அதாவது சொல்லும்போது, ஒரு பெரிய வீட்டில் அநேக பாத்திரங்கள் உண்டு, கனமுள்ளதும் கனமில்லாத. அதாவது உலகத்தில் அநேக விதமான மனுஷர்கள் உண்டு, அநேக பாத்திரங்கள் உண்டு. சிலர் கனத்துக்குரியதும் கனமில்லாததும். அதே மாதிரி நம்ம கனத்துக்குரிய பாத்திரம், பரலோகத்துக்குரிய பாத்திரங்களாக நம்மளை மாற்றும்படி கர்த்தரிடத்தில் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறேன். நீ தெரிஞ்செடுத்த பாத்திரமாக எங்களை நீ மாற்றுங்கப்பா. சோத்திரம். சுத்திகரித்து ஆசீர்வதி. உன் நாமத்தை உயர்த்துகிற இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.